ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினான்கு. காகபுஜண்டி தன் கதை கூறுதல். காகபுஜண்டி கூறுகிறார், பக்ஷிராஜனே, ஸ்ரீராமனுடைய கிருபையையும் என்னுடைய அறிவீனத்தையும் கூறுகிறேன். மனம் வைத்துக் கேளுங்கள். எப்பொழுதெல்லாம் ஸ்ரீராமன் மனித வடிவு எடுக்கிறாரோ, பக்தர்களின் காரணமாக பல லீலைகள் புரிகிறாரோ, அப்பொழுதெல்லாம் நான் அயோத்திக்குச் செல்வேன். அவருடைய பால லீலைகளைக் கண்டு ஆனந்திப்பேன். அங்கு சென்று பிறந்த நாள் விழா காண்பேன். மனதை பறிகொடுத்து ஐந்து ஆண்டுகள் அங்கேயே கழிப்பேன். கருடனே, கோடி மன்மதர் வடிவழகுடைய குழந்தை ஸ்ரீராமனே என் இஷ்ட தெய்வம். என் பிரபுவின் முகத்தை பார்த்து பார்த்து நான் கண்கள் பெற்ற பயன் பெறுவேன். சிறு காக்கை வடிவெடுத்துச் சென்று பகவானுடன் கூடவே சுற்றி சுற்றி நான் அவருடைய பலவித இளமை விளையாட்டுக்களை பார்ப்பேன். சிறு பிள்ளையாக அவர் எங்கெல்லாம் சுற்றுவாரோ அங்கெல்லாம் நானும் பறந்து செல்வேன். ஆங்காங்கு முற்றத்தில் அவர் பருக்குகளை சிந்தும் பொழுது அதை எடுத்து உண்பேன். ஒரு தடவை ஸ்ரீ ரகுவீரன் எல்லா லீலைகளிலும் சிறந்ததைச் செய்தார். பிரபுவின் அந்த லீலையை நினைத்தாலே மேனி சிலிர்க்கிறது. புஜண்டி ஒரு நிமிடம் அமைதியாயிருந்து மேலே கூற ஆரம்பித்தார். பக்ஷிராஜனே, கேளுங்கள். ஸ்ரீராமனுடைய சரிதம் அடியார்களுக்கு ஆனந்தமளிப்பது. அயோத்தி ராஜ மஹல் பலவித ரத்தினங்கள் இழைத்த தங்க மாளிகை. எவ்விதத்திலும் வனப்பு பெற்றது. எங்கு நான்கு சகோதரர்களும் எப்பொழுதும் விளையாடுவார்களோ அந்த அழகிய முற்றத்தின் வனப்பை சொல்லி மாளாது. தாய்க்கு பெருமகிழ்ச்சி அளிக்கின்ற பால லீலைகள் புரிந்து கொண்டு ரகுராஜன் முற்றத்தில் சுற்றி கொண்டிருந்தார். மரகதமணி போல பச்சை பசேலென்ற கோமல திருமேனியில் ஒவ்வொரு அங்க அசைவிலும் பல மன்மதர்களின் பொலிவு பளிச்சிடுகிறது. அப்பொழுதே மலர்ந்த தாமரை போல சிவந்த மிருதுவான சரணங்கள், அழகிய விரல்களும் சிறிய நகங்களும் தமது ஒளியினால் சந்திரனின் ஒளியை சுரக்கின்றன. பாதங்களின் அடிப்புறத்தில் வஜ்ராயுதம், அங்குசம், கொடி, தாமரை என்ற நான்கு அழகிய ரேகைகள்.
கால்களில் இனிய நாதம் செய்கின்ற அழகிய சதங்கைகள். இரத்தினங்கள் பதித்த மணிகள் கோர்த்த தங்க அரைஞாண் இனிதாக ஒலித்து மனதை ஈர்க்கின்றன. வயிற்றில் மூன்று மடிப்புகள். அழகான ஆழமான தொப்புள். பரந்த மார்பில் பலவிதமான குழந்தைகளுக்குரிய அணிகலன்கள் சொக்காய் போட்டிருப்பார்கள். செக்கச் செவேலென்று கைகளில் மேற்புறமும் நகங்களும் விரல்களும் மனதை அள்ளுகின்றன. நீண்ட கைகளில் அழகிய அணிகள். சிங்கக் குட்டியினது போன்ற கழுத்தில் சங்கம் போன்ற வெளுத்த மூன்று ரேகைகள். மோவாயும் முகமும் அழகின் எல்லைகள். செக்கச் சிவந்த உதடுகளில் கலகலவென்று மழலைப் பேச்சு. பளீரென்று அழகிய சின்னஞ்சிறு இரண்டு பல் வரிசைகள். குழி விழுந்த கன்னங்கள். மனம் கவர் நாசி. ஆனந்தம் அனைத்தும் தருகின்ற கலைகள் முழுதும் கொண்ட சந்திரனின் நிலவு போன்ற இனிய புன்னகை. நீல ஆம்பல் போன்ற கண்கள். பார்த்தவுடன் பிறப்பு இறப்புச் சூழலை விடுவிப்பவை. நெற்றியில் கஸ்தூரிப் பொட்டு விளங்குகிறது. குனித்த புருவங்கள், சமமான காதுகள் கண்களைக் கவருகின்றன. கன்னங்கரேலென்ற சுருள் சுருளான கேசங்கள் ஒளி வீசுகின்றன. பீதாம்பரத்தில் தோய்த்த தங்க ரேக்குகள் பதித்த மெல்லிய சொக்காய் மேனிக்கு அழகு சேர்க்கிறது. அதன் மடிப்புகளும் குஞ்சங்களும் எனக்கு மிகவும் பிடித்தமானவை. அரசரின் முற்றத்தில் விளையாடுகின்ற அழகுக் குவியலான ஸ்ரீ பாலராமன் பளிங்குத் தரையில் தன் பிரதிபிம்பம் கண்டு மகிழ்ந்து குதிக்கிறார். என்னுடன் பலவாறு விளையாடுகிறார். அவற்றை விவரிக்கக் கூட எனக்கு சிரிப்பாகவும் வெட்கமாகவும் இருக்கிறது. கை கொட்டிக் கொண்டு என்னைப் பிடிக்க அவர் ஓடி வரும்பொழுது நான் பறந்தோடி விடுவேன். அப்பொழுது எனக்கு அப்பத்தைக் காட்டுவார். நான் அருகில் வந்தால் என்னைக் கண்டு சிரிப்பார். நான் ஓடினால் அழுவார். நான் அவருடைய திருவடிகளைத் தீண்டுவதற்காக நெருங்கும் பொழுது அவர் பின்னாலேயே பின்னாலேயே பின்னடை நடந்து என்னைப் பார்த்துக் கொண்டே ஓடிவிடுவார். பாமரக் குழந்தை போல அவர் விளையாடும் பொழுது எனக்கே சந்தேகம் வந்துவிடும். சச்சிதானந்த பரமாத்மா பிரபு ஸ்ரீராமன் இது என்ன இவ்வளவு எளிய ஆயினும் மகத்தான லீலை புரிகிறார்? பக்ஷியரசனே, நான் இப்படி சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே ரகுநாதன் வீசிய மாயை என் மீது பாய்ந்தது. ஆனால் அந்த மாயை எனக்கு துன்பம் தரவில்லை. மற்ற பிராணிகளை உலகியலில் வீழ்த்துவது போல வீழ்த்தவும் இல்லை. ஐயா, இந்த விஷயத்தில் வேறொரு காரணமும் உண்டு. பகவானை ஏற்றிச் செல்கின்ற வாகனம் தாங்கள். அதை கவனித்துக் கேளுங்கள்.
சீதாபதியான ஸ்ரீராமன் ஒருவனே ஞானமே முழு வடிவினன். மற்ற அசைவன அசையாதன எல்லா பிராணிகளுமே மாயைக்கு உட்பட்டவைதாம். சாதாரண பிராணிகளுக்கும் குறைவற்ற பிரம்ம ஞானம் இருக்குமானால் பிறகு ஈசனுக்கும் ஜீவனுக்கும் வேறென்ன வேற்றுமை? அகங்காரம் படைத்த ஜீவன் மாயைக்கு உட்பட்டவன். முக்குணமயமான மாயை ஈசனுக்குக் கட்டுப்பட்டது. ஜீவனுக்கு ஸ்வதந்திரம் கிடையாது. பகவான் ஸ்வதந்திரமானவன். ஜீவர்கள் பலர். ஸ்ரீபதி பகவான் ஒருவனே சத்தியம். மாயையினால் ஏற்பட்ட இந்த வேற்றுமை பொய்தான். ஆயினும் பகவானை வழிபடாமல் கோடி உபாயங்கள் கைக்கொண்டாலும் இந்த மாயை விலகாது. ஸ்ரீராமனை வழிபடாமல் மோட்ச பதம் அடையலாம் என்று மனப்பால் குடிக்கும் மனிதன் எவ்வளவுதான் பேரறிவு பெற்றிருந்தாலும் அவன் மிருகம்தான். வாலும் கொம்பும்தான் இல்லை. எல்லா நட்சத்திரங்களோடும் கூட பதினாறு கலைகளும் முழுதாகப் பெற்ற சந்திரன்தான் உதிக்கட்டுமே. எத்தனை மிகப் பெரிய பர்வதங்கள் உண்டோ அவற்றின் மீதெல்லாம் காட்டுத் தீதான் மூளட்டுமே. சூரியன் உதிக்காத வரை இரவு போகாது. பக்ஷிராஜனே, அதுபோல ஹரியின் வழிபாடு இன்றி ஜீவர்களின் துயரம் தீராது. ஹரியின் அடியார்களை அஞ்ஞானம் சூழாது. பிரபுவின் தூண்டுதலினால் அவனிடம் ஞானம் தானே மலரும். சிறந்த பக்ஷியே, ஆகவே அடியாருக்கு என்றும் குறைவில்லை. பகவான் வழிபடத் தக்கவன். நாம் அவர் அடிமை என்ற பக்தி வளர்ந்து கொண்டே போக வேண்டும். ஸ்ரீராமன் நான் தெளிவில்லாமல் கலங்கின பொழுது சிரித்தார். அந்தச் சிறப்பு நிகழ்ச்சியை கேளுங்கள். அந்த லீலை ரகசியமாக நடந்ததை யாரும் அறியவில்லை. ராமனின் தம்பிகளும் சரி, தாய் தந்தையரும் சரி அறியவில்லை. அந்த ஷியாமள திருமேனியான் சிவந்த கரச்சரணங்களை உடையோனான பாலன் ஸ்ரீராமன் முழங்கால்களையும் கைகளையும் ஊன்றித் தவழ்ந்து வந்து என்னை பிடிக்க வந்தார். கருடனே, அப்பொழுது நான் மீண்டும் பறந்தோடி விட்டேன். ஸ்ரீராமன் என்னை பிடிப்பதற்காக கைகளை நீட்டினார். நான் எப்படி எங்கெல்லாம் ஆகாயத்தில் எட்டிப் பறந்தேனோ அப்படியே ஆங்காங்கு ஸ்ரீஹரியின் குஞ்சு கைகளை என் அருகே கண்டேன். நான் பிரம்மலோகம் வரை பறந்து பின்னே திரும்பி பார்த்தேன். அப்பனே, ஸ்ரீராமன் கைகளுக்கும் எனக்கும் இரண்டு அங்குல இடைவெளியே இருந்தது. ஒரு பிரம்மாண்டத்தின் ஏழு உறைகளையும் தாண்டி என்னால் எவ்வளவு தூரம் செல்ல முடியுமோ அவ்வளவும் சென்றேன்.
ஆனால் அங்கும் ஸ்ரீராமனின் குட்டிக் கைகள் நீள்வதைக் கண்டு நான் கலங்கினேன். நான் அப்பொழுது பயந்தே போய் கண்களை மூடிக்கொண்டேன். பிறகு கண்களைத் திறந்து பார்த்தால் அயோத்தி வந்து சேர்ந்திருந்தேன். என்னைப் பார்த்து பாலன் ஸ்ரீராமன் புன்னகை புரிந்தார். உடனே பெரிதாக வாய்விட்டு கலுகலுவென்று சிரித்தார். மறுகணம் அவருடைய வாய்க்குள் ஈர்க்கப்பட்டேன். பக்ஷிராஜனே, கேளுங்கள். நான் அவருடைய வயிற்றில் பல பிரம்மாண்டங்களின் தொகுப்புகளைக் கண்டேன். அவற்றில் விதவிதமான உலகங்கள், ஒன்றுக்கொன்று வித்தியாசமான விசித்திரமான படைப்புகளும் இருந்தன. கோடிக்கணக்கான பிரம்மதேவர்கள், சிவபெருமான்கள், எண்ணற்ற நட்சத்திரக் கூட்டங்கள், சூரியன்கள், சந்திரன்கள், எண்ணற்ற லோகபாலர்கள், யமதர்மராஜர்கள், காலர்கள், எண்ணற்ற மிகப்பெரிய மலைகள், விசாலமான நிலங்கள், லோகங்கள், எண்ணற்ற கடல்கள், ஆறுகள், ஏரிகள், காடுகள், பலவிதமான படைப்பு வகைகள், தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், நாகர்கள், மனிதர்கள், கின்னரர்கள், நான்கு விதமான அசைவனவும் அசையாதனவுமான பிராணிகளையும் கண்டேன். நான் முன்பு இதைக் கண்டதில்லை, கேட்டதும் இல்லை, மனதில் கற்பனை செய்து பார்த்ததும் இல்லை. அத்தகைய அற்புதமான படைப்புகளைக் கண்டேன். பின் அதை எப்படி வர்ணிப்பேன்? நான் ஒவ்வொரு பிரம்மாண்டத்திலும் ஒரு நூறாண்டு காலம் இருந்தேன். இவ்விதம் பல பிரம்மாண்டங்களைச் சுற்றிப் பார்த்து வந்தேன். ஒவ்வொரு உலகிலும் தனித்தனி பிரம்மதேவன், தனித்தனி விஷ்ணு, தனித்தனி சிவபெருமான், மனுக்கள், திக்பாலர்கள், மனிதர்கள், கந்தர்வர்கள், பூதங்கள், வேதாளங்கள், கின்னரர்கள், அரக்கர்கள், பசுக்கள், பக்ஷிகள், பாம்புகள், தேவர்கள், அசுரர்களின் பல ரகக் கூட்டங்கள், எல்லா ஜீவர்களுமே ஆங்காங்கு வேறு வேறு விதமாக இருந்தனர். பூமி, ஆறுகள், கடல்கள், ஏரிகள், மலைகள் இவற்றின் படைப்பே வேறு வேறு விதமாக ஒவ்வொரு அண்டத்திலும் இருந்தன. ஒவ்வொரு அண்டத்திலும் தனித்தனியாக என் உருவங்களையும் பார்த்தேன். பல ஒப்பற்ற பொருட்களையும் கண்டேன். ஒவ்வொரு உலகிலும் புதிய புதிய அயோத்தி, வேறான சரயு நதி, வெவ்வேறு விதமான ஆண் பெண்கள். அப்பனே, கேளுங்கள். தசரதர், கோசலை, பரதன் முதலான தம்பிகள் அனைவரும் வெவ்வேறு உருவங்களில் இருந்தனர். ஒவ்வொரு பிரம்மாண்டத்திலும் ராமன் அவதாரத்தையும் அவருடைய எல்லையற்ற பால லீலைகளையும் வெவ்வேறாகவே பார்த்தேன்.
ஹரியின் வாகனனே, கேளுங்கள். நான் எல்லாவற்றையும் வெவ்வேறாக விசித்திரமாக பார்த்து ஆனந்தப்பட்டேன். நான் கணக்கற்ற பிரம்மாண்டங்களில் சுற்றினேன். ஸ்ரீராமனை மட்டும் வேறு விதமாக பார்க்கவில்லை. எங்கும் அதே குழந்தை பருவம், அதே இணையற்ற பொலிவு, அதே இணையற்ற கருணையாளன் ரகுவீரன். இவ்விதம் மாயை என்ற காற்று மனிதர்களையும் என்னையும் இட்டுச் செல்ல ஒவ்வொரு உலகிலும் பார்த்து கொண்டே சுற்றினேன். பல பிரம்மாண்டங்களை சுற்றி வந்த எனக்கு நூறு கற்ப காலம் முடிந்தது. சுற்றி சுற்றி விட்டு என் ஆசிரமம் வந்தேன். கொஞ்ச காலம் அங்கு ஓய்வெடுத்தேன். பிறகு ஸ்ரீராமன் அயோத்தியில் அவதாரம் எடுத்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். பக்தி மிகுந்து நான் மகிழ்ச்சியுடன் பறந்தோடினேன். சென்று நான் அவதார விழா கண்டேன். அது எப்படி என்பதை நான் முன்பே வர்ணித்து விட்டேன். ஸ்ரீராமனின் வயிற்றில் நான் பல உலகங்களை பார்த்து கொண்டே இருந்தேனே தவிர அதை என்னால் வர்ணிக்க இயலாது. மறுபடியும் மாயாபதியான சர்வஜரான தயாளனான பகவான் ஸ்ரீராமனை பார்த்தேன். நான் மீண்டும் மீண்டும் சிந்தித்தேன். என் புத்தி மயங்கிச் சகுதியில் சிக்கியிருந்தது. இதெல்லாம் நான் இரண்டு மணி நேரத்தில் கண்டேன். மனதில் மிக அதிகமான குழப்பம் ஏற்பட்டதால் என் தலை சுற்றியது. ராமனுடைய திருவயிற்றில் எல்லை கடந்த திசை பரிமாணங்களை மட்டும் காணவில்லை. இரண்டு மணி நேரத்தில் நூறு கற்ப காலம் என்ற கால பரிமாணமும் சுருங்கி காட்சியளித்தது. மதிநுட்பம் படைத்த கருடனே, கேளுங்கள். நான் கலக்கமுற்றிருப்பதைக் கண்டு கருணையுள்ள ரகுவீரன் சிரித்தார். அப்படி அவர் சிரிக்கும் பொழுது நான் அவர் வாயிலிருந்து வெளியே வந்தேன். ஸ்ரீராமன் மறுபடியும் என்னுடன் அதே குழந்தையாக விளையாடினார். நான் கோட்டி வகைகளில் மனதிற்கு விளக்கம் தெரிவித்தேன். ஆனால் அதற்கு அமைதி கிடைக்கவில்லை. இந்த பால லீலையை பார்த்து அவருடைய பேராண்மையையும் நினைத்து நான் உடல்நிலை மறந்தேன். கஷ்டமடைந்தவர்களை காப்போனே ராமா, என்னை காப்பாற்று என்று பூமியில் வீழ்ந்தேன். வார்த்தை வாயில் வரவில்லை. ஸ்ரீராமன் நான் பக்தியில் தழுதழுத்திருப்பதைக் கண்டு தன் மாயை பேராண்மையை சுருக்கிக் கொண்டார். ஸ்ரீராமன் என் தலைமீது தன் தாமரை கரங்களை வைத்தார். ஏழை பங்காளன் என் கலக்கமெல்லாம் தீர்த்தார்.
அடியார்களுக்கு ஆனந்தமளிக்கின்ற கருணையே முழு வடிவமான ஸ்ரீராமன் என் குழப்பமனைத்தையும் தீர்த்தார். முன்னால் நடந்த அவருடைய பேராண்மையை நான் நினைக்க நினைக்க என் மனதில் பெரு மகிழ்ச்சி பரவசம் உண்டாயிற்று. ஸ்ரீராமனின் பக்த வாத்சல்யத்தைக் கண்டு என் ஹிருதயத்தில் பக்தி பெருக்கு உண்டாயிற்று. பிறகு கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக மெய்சிலிர்த்து நான் கைகளை கூப்பி பலவாறு துதித்தேன். பக்தி நிறைந்த என் சொல் கேட்டு தன் அடிமையின் இயலாமையை கவனித்து ஸ்ரீமன் நாராயணனான ஸ்ரீராமன் ஆனந்தம் அளிக்கின்ற கருத்து ஆழம் மிகுந்த இனிய மொழி பேசினார். காகபுஜுண்டியே, உன்னிடம் எனக்கு மிகுந்த திருப்திதான். அதை அறிந்து வரம் கேள். அணிமா முதலிய சித்திகளோ, மற்ற செல்வங்களோ, எல்லா சுகங்களுக்கும் கருவூலமான மோக்ஷமோ, ஞானமோ, விவேகமோ, வைராக்கியமோ, தத்துவ ஞானமோ, உலகத்தில் முனிவர்களுக்கும் கிட்டாத நற்பண்புகளோ, இவை எல்லாவற்றையும் நான் இன்று உனக்கு அளிப்பேன். ஐயம் வேண்டாம். உன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை கேள். ஸ்ரீராமனின் இந்த மொழி கேட்டு நான் பிரேமையில் மிதந்தேன். அப்பொழுது மனதில் ஆராய்ந்தேன். ஸ்ரீராமன் எல்லா ஆனந்தங்களையும் அளிப்பதாக கூறினாரே, இது உண்மைதான். ஆனால் தன்னிடம் பக்தியை அளிப்பதாக கூறவில்லையே. பக்தியின்றி நற்பண்புகள் சுகங்கள் அனைத்தும் உப்பு இல்லாத கறிவகைகள் போலத்தானே. பகவான் வழிபாடு இன்றி சுகம் எதற்கு? பக்ஷிராஜனே, இவ்விதம் நான் நினைத்து கூறினேன். பிரபோ ஸ்ரீராமா, தாங்கள் திருப்தியடைந்து எனக்கு வரம் அளிப்பீர்களானால், என்னிடம் கருணையும் அன்பும் கொண்டீர்களானால், ஐயனே ஸ்ரீராமா, என் உள்ளத்தில் உள்ளதை வரமாக கேட்கிறேன். தாங்கள் பெருமனது படைத்தவர்கள். என் இதயத்தில் உள்ளதை அறிவீர்கள். தங்களிடம் இடைவிடாத நிறைந்த பரிசுத்தமான நிஷ்காமமான பக்தியை பற்றி வேதங்களும் புராணங்களும் கூறுகின்றன. அதையே யோகீஸ்வரர்களான முனிவர்கள் தேடுகின்றனர். மிகச் சிலரே ஸ்ரீராமனின் கிருபையால் அதை பெறுகிறார்கள். இந்த வரனை கேட்கவோ பெறவோ எனக்கு தகுதி உள்ளது என்று நினைத்து நான் கேட்கவில்லை. நீங்களோ பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற கற்பகத்தரு. சரணமடைந்தவருக்கு தகுதி பாராமல் ஹிதம் அளிப்பவர். கருணை கடல், ஆனந்தத்தின் இருப்பிடம். ராமா, தயவு செய்து எனக்கு அந்த பக்தியை வழங்குங்கள்.
இதைக் கேட்டு ரகுபதியான ஸ்ரீராமன் அப்படியே ஆகட்டும் என்று கூறி ரகுகுல நாயகன் மிகவும் இன்பமளிக்கின்ற மொழி பேசினார். காகமே, கேள். நீ இயல்பாகவே புத்திசாலி. ஏன் இப்படி வரம் கேட்க மாட்டாய்? நீ எல்லா சுகங்களுக்கும் கருவூலமான பக்தியை வரமாக கேட்டுவிட்டாய். உலகில் உன்னைப் போல பேறு பெற்றவன் ஒருவரும் இலர். ஜபமென்ற யோகமென்ற நெருப்பினால் தம் உடலை வருத்திக் கொள்கிறார்களே முனிவர்கள், அவர்கள் கோடி முயற்சிகள் செய்தாலும் இந்த பக்தியை பெறுவதில்லை. அந்த பக்தி யோகத்தை கேட்டுவிட்டாயே, உன் சமர்த்தை பார்த்து நான் மகிழ்கிறேன். இந்தச் சமர்த்து எனக்கு மிகவும் பிடித்தது. பறவையே, கேள். என் அருளினால் இனி உனக்கு எல்லா நற்பண்புகளும் உள்ளத்தில் குவியும். பக்தி, ஆத்ம ஞானம், சாஸ்திர ஞானம், வைராக்கியம், யோகம் என்னுடைய லீலைகள். அவற்றின் ரகசியங்கள், அவற்றின் பிரிவுகள், இவற்றின் நுட்பமெல்லாம் என் அருளால் உனக்கு தெளிவர தெரிய வரும். இவற்றிற்காக நீ சாதனை புரிந்து கஷ்டப்பட வேண்டியதில்லை. மாயையினால் உண்டாகும் எல்லா கலக்கங்களும் உன்னை அணுகாது. அனாதியான பிறப்பற்ற முக்குணமற்ற கல்யாண குணங்கள் நிரம்பிய பரபிரம்மம் நானே என்பதை உன் மனதில் சித்தத்தில் நீக்கமற நிறைந்து அறிவாயாக. காகமே, கேள். எனக்கு பக்தர்களிடம் என்றும் பிரியமுண்டு. இவ்விதம் உணர்ந்து உடலாலும் மனதாலும் சொல்லாலும் என்னுடைய திருவடிகளில் திடமான பக்தி கொள்வாயாக. சத்தியமான எளிதாக அறியக்கூடிய வேதங்களில் கூறப்படுகின்ற அப்பழுக்கற்ற என் சொல்லை கேள். உனக்கு என் முடிவை கூறுகிறேன். அதை கவனித்துக் கேட்டு மனதில் இருத்திக் கொள். எல்லாவற்றையும் விட்டு என்னை வழிபடு. இவ்வுலகில் அனைத்தும் என் மாயையில் உண்டானது. இதில் பல வகைகளான சராச்சரங்களான பிராணிகள் உள்ளன. அவை எல்லாமே எனக்கு பிரியமானவைதாம். ஏனெனில் என்னிடம் உண்டானவையல்லவா? அவற்றில் எல்லாவற்றையும் விட மனிதனை மிகவும் எனக்கு பிடிக்கும். மனிதர்களுள் இரு பிறப்பாளரான பிராமண க்ஷத்திரிய வைசியர்கள், அவர்களுள் வேதங்களை குரலில் மறையாமல் தாங்கியவர்கள், அவர்களுள் வேத நெறிப்படி வாழ்பவர்கள், அவர்களுள் வைராக்கியமுள்ளவர்கள், அவர்களுள் எல்லாவற்றையும் பற்றிய உண்மை ஞானம் படைத்தவர்கள், அவர்களுள் ஆத்ம ஞானம் பெற்றவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தமானவர்.
ஆத்ம தத்துவம் உணர்ந்தவர்களுள் என் அடியார்கள் என்னையே கதியாகக் கொண்டவர்கள், வேறு பற்றற்றவர்கள் எனக்குப் பிரியமானவர்கள். நான் உனக்கு மீண்டும் மீண்டும் கூறுவேன், இதுவே சத்தியம். எனக்கு என் அடியார் போல வேறு எவரும் பிரியமானவர் இல்லை. பக்தியற்றவர் பிரம்மதேவனாகவே இருக்கட்டும், அவர் கூட எனக்கு சாதாரண பிராணிகள் போல பிரியமானவர். ஆனால் பக்தி உள்ளவன் மிகவும் இழியோனாக இருக்கட்டும், புழுவாக இருக்கட்டும், அவன் எனக்கு உயிரினும் இனியவன். அதை அறைகூவி கூறுகிறேன். தூயவன், நன்னடத்தை உள்ளவன், நன்மதி படைத்தவனுமான தொண்டரை யாருக்குத்தான் பிடிக்காது? கூறு. வேதங்கள் புராணங்கள் கூறும் நீதி இது. காகமே, கவனமாகக் கேள். ஒரு தந்தைக்கு பல பிள்ளைகள். தனித்தனி குணநலன்கள் இயல்பும் செயற்திறனும் பெற்றவர்கள். ஒருவன் பண்டிதன், ஒருவன் ஞானி, ஒருவன் செல்வந்தன், ஒருவன் சூரவீரன், ஒருவன் கொடையாளி, ஒருவன் எல்லாம் அறிந்தவன், ஒருவன் தர்ம நெறிப்படி வாழ்பவன். தந்தைக்கு இவர்கள் அனைவரிடமும் ஒரே விதம் அன்பு உண்டு. ஆனால் இவர்களில் ஒருவன் மனதாலும் சொல்லாலும் செயலாலும் தந்தைக்கே பக்தனாக சேவை புரிவானாகில், கனவில் கூட வேறு கடமை கருதானாகில், அவன் எல்லா வகையிலும் முட்டாளானாலும் சரி, அந்த பிள்ளை தந்தைக்கு உயிரே போல பிரியமானவன் ஆகிறான். இவ்விதம் பசு பக்ஷிகள் தேவர் மனிதர் அசுரர் என்று கூடி எத்தனையோ சேதன வர்க்கங்கள் அசையாத உயிரினங்கள் உண்டோ, இவர்களால் நிறைந்த பிரபஞ்சமும் என் படைப்புத்தானே. ஆகவே எல்லோரிடமும் எனக்கு சமமான பரிவுதான். ஆனால் இவர்களில் எவர் தற்பெருமையும் மாயையையும் களைந்து மனது வாக்கு உடல்களால் என்னை வழிபடுகிறார்களோ, கபடமின்றி எல்லாமாகவும் என்னை பாவித்து வழிபடுகிறார்களோ, அவர் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் வேறு எந்த ஜாதியாகட்டும் சராச்சரங்களுக்குள் எப்பிறவியாகட்டும் அவரே எனக்கு மிகவும் பிரியமானவர். பறவையே, நான் உன்னிடம் உண்மையை கூறுகிறேன். வேறொன்றில் கருத்து இல்லாத தூயவனான பக்தன் எனக்கு உயிரினும் இனியவன். இவ்விதம் உணர்ந்து எல்லா ஆசைகளையும் பொறுப்புகளையும் ஒதுக்கிவிட்டு என்னையே வழிபடு. உன்னை காலனும் அணுகமாட்டான். இடைவிடாது என்னை நினைத்து வழிபடு.
பிரபுவின் சொல்லமுதம் இவ்வாறு கேட்டேன். கேட்கக் கேட்க திகட்டவில்லை. என் மெய் சிலிர்த்தது. மனதில் பெருமகிழ்ச்சி. அந்த பேரானந்தத்தை காதுகளும் மனதும்தான் அறியும். நாக்கினால் அதை வர்ணிக்க முடியாது. பிரபுவின் பேரழகைக் காணும் ஆனந்தம் கண்களுக்குத்தான் தெரியும். ஆனால் கண்களுக்கு சொல் கிடையாதே, அவை எப்படி கூறும்? எனக்கு பலவிதம் நன்கு அறிவுரை கூறிவிட்டு ஆனந்தமளித்து பிறகு ஸ்ரீராமன் பழையபடி பாலலீலை புரிய ஆரம்பித்தார். அவருடைய கண்களில் நீர் நிறைந்து விட்டது. முகத்தை சூம்பிக் கொண்டு தாயின் முகத்தை பார்த்தார். குழந்தைக்கு ரொம்ப பசி வந்துவிட்டது என தாய் புரிந்து கொண்டாள். இதைக் கண்டு தாய் வேகமாக ஓடி வந்தாள். கொஞ்சிக் கொஞ்சி மார்போடு அணைத்துக் கொண்டாள். மடியில் போட்டுக்கொண்டு பால் ஊட்டினாள். ரகுபதியின் லீலைகளைப் பாடினாள். சுகமளிக்கின்ற மங்களமயமான முப்புரம் எரித்த பரமசிவன் எதை அடைவதற்காக அமங்கல வேஷம் பூண்டாரோ அந்த பேரானந்தத்தில் அயோத்தியின் ஆண் பெண்கள் எப்பொழுதும் மூழ்கினர். அந்த சுகத்தில் ஒரு திவிலையாவது கனவிலாவது எவரேனும் பெற்றுவிட்டால், பக்ஷிராஜனே, அந்த நன்மதி படைத்த சான்றோனுக்கு முன் பிரம்மானந்தமும் மதிப்புப் பெறாது.